நம்ம எல்லாம் ஷைத்தானை லேசா கணக்கு போடப்பட விளங்கிச்சாரு. நம்ம எல்லாம் ஷைத்தான நம்மட பக்கத்து எதிரி, முன் விட்டு எதிரி, பக்கத்து வீட்டு எதிரி போலதான் நம்ம கணக்கெடுக்கிறோமே தவிர அவன் லேசான ஆள் இல்லை தோழர்களே. இந்த உலகத்திலே சொர்க்கத்திலிருந்து ஒரு மனிதனை கொண்டு வருகின்ற அளவுக்கு அவனுக்கு அந்த கிரிமினல் இருக்குமாக இருந்தால் எவ்வளவு பயங்கரமான ஒரு ஆளாக இருப்பான். எத்தனை நபித்தோழர்களை காபிராக்கி இருக்கிறான், எத்தனை நபிமார்களுடைய உள்ளத்தோடு விளையாடி இருக்கிறான், எத்தனை வாலிபர்களை விபச்சாரத்துக்கு தூண்டியிருக்கிறான், எத்தனை குடும்பத்தை சீரழித்திருக்கிறான், எவ்வளவு பேரை பாவத்துக்கு கொண்டு போய்விட்டிருக்கிறான், எத்தனை கவுன்சிலர்மார்களை சந்தித்திருப்பான், எத்தனை டாக்டர்ஸ்மார்களை சந்தித்திருப்பான், எத்தனை இந்த உலகத்திலே வாழுகின்ற நல்லவர்களை சந்தித்திருப்பான், எத்தனை இந்த உலகத்திலே வாழுகின்ற கெட்டவர்களை சந்தித்திருப்பான். இந்த உலகத்தில் ஆரம்பமாக இறைவன் படைத்தானே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொடக்கம் இன்றைக்கு பிறக்குகின்ற குழந்தை வரை, ஏன் இதற்கு பிறகு கியாமத்தினால் வருகின்ற வரைக்கும் பிறக்குகின்ற குழந்தை வருகிற வரைக்கும் அந்த அவ்வளவு பேருடைய மனநிலைமையும் சரியாக அடையாளப்படுத்திய ஆகப்பெரிய கவுன்சிலர் இந்த ஷைத்தான். மறந்துவிடக் கூடாது. விளங்கிச்சாரு? நம்ம அவனை லேசா பார்க்க கூடாது. அதுதான் நம்ம இந்த இபாதத்துடைய விஷயத்துல தொலைக்குள்ள எங்களை எப்படி தெரியுமா ஷைத்தான் கொண்டு போயிடுவான். நம்ம மாறக்கூடாது, திருந்தக்கூடாது, நல்லவர்களாக இருக்கக்கூடாது, சுஜூது செய்யக்கூடாது என்பதற்காக எல்லாருக்கும் ஒரு வார ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இந்த நோன்பு காலத்துல தான் பெரும்பாலும் கேட்பாங்க, இந்த மௌலவி இந்த கியாமுல்லையில் தொழுகிறது வீட்டுல தொழுகிற சுன்னத்தா அல்லது பள்ளியில தொழுகிற சுன்னத்தா மௌலவின்னு கேட்பாங்க. இது ஷைத்தான் தான் எங்களை வழிகெடுக்கிறான் என்று எங்களுக்கு தெரியாது. ஷைத்தான் நல்லதை கொண்டு வந்துதான் எங்களை வழிகெடுப்பான், மறந்துவிடக் கூடாது. பாவத்தை காட்டி ஒரு காலமும் ஷைத்தான் வழிகெடுக்க மாட்டான். பாவத்தை செய் என்று ஷைத்தான் தூங்க தூண்ட மாட்டான். பாவத்தின் பக்கம் தூண்டுவானே தவிர இது பாவம் வந்து செய் என்று ஷைத்தான் அழைப்பு விடுக்க மாட்டான். தோழர்கள், ஒரு கேள்வி வேற என்ன தெரியுமா? மௌலவி, கியாமுல்லையில வீட்டுல தொழுகிறது நல்லதா பள்ளியில தொழுகிறது நல்லதா? பிந்திய நேரத்துல தொழுகிறது நல்லதா இந்த பள்ளி நிர்வாகம் தொழுவிக்கிற மாதிரி முந்திய நேரத்துல தொழுவிக்கிறது நல்லதா? எல்லா பள்ளியிலையும் அப்படித்தானே தொழுவிக்கிறாங்க, நல்லதான்னு கேட்டுருவான். அப்ப என்ன சொல்லுவார் மௌலவி? எப்படி சொல்லணும்? ஹதீஸ் வருகுது, உங்களோட வீடுகளை மைய வீடுகளாக என்ன செய்ய வேண்டாம், மாத்திக்கொள்ள வேண்டாம். அதனால சுன்னத்தான தொழுகைகளை நீங்க என்ன செய்யுங்க, வீடுகள்ல தொழுது கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் அப்படித்தான் தொழுது இருக்கிறாங்க. ஒரு நாள் பள்ளியில தொழுதாங்க ஆக்கள், ரெண்டு நாள் பள்ளியில தொழுதாங்க ஆக்கள். ரசூலுல்லாஹ் பயந்து வீட்டுலயே போய் தொழுதுட்டாங்க. அதனால வீட்டுல தொழுகிறது தான் ஒரு ஏற்றமான ஒரு தொழுகை என்று மௌலவி சொல்லணும். அப்படித்தான் சொல்லுவார் மௌலவி, அதுக்கு மாற்று கருத்தல்ல. சைத்தான் தெரியுமா அந்த டைம்ல வந்துருவான். ரைட், கண்டியா நீ ஏன் சும்மா இருந்துட்டு இஞ்ச மிச்ச நேரம் வீட்டுல போனா கடைசி ரெண்டு மணிக்கு இப்ப போய் தூங்கினாயிண்டா ரெண்டு மணிக்கு எழும்பினா நீ ரெண்டு அவர் தொழலாமே, தெரிஞ்ச குர்ஆன ஓதி ஓதி தொழலாமே, நிறைய துவா கேட்கலாமே என்று சொல்லி இந்த இடத்துல இருந்து நம்மளை நைஸா கலட்டிடுவான். அப்படியே கலட்டி அப்படியே கொண்டு போக அப்படியே ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. அப்படி என்ன மச்சான் அப்படின்னு கேட்கக்குள்ள ஐன கொஞ்ச நேரம் கதைச்சிரும். அப்படி கதைச்சிட்டு திரும்பக்குள்ள இந்த தொழுகை முடிஞ்சிரும். அப்ப டைமை பார்த்தா பத்து மணி, அப்படியே போகக்குள்ள பதினோரு மணி ஆயிடும், தூங்கக்குள்ள பன்னெண்டு மணி ஆயிடும். விளங்கிச்சானே? அப்படியே தூங்குவோம். ஷைத்தான் வந்து தலைமட்டில இருந்துட்டு லைலுன் அலைக்க தவீல், லைலுன் தவீல், லைலுன் தவீல், இரவு நீளமாக இருக்குது தூங்கு, இரவு நீளமாக இருக்குது தூங்கு, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது தூங்கு, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது தூங்குன்னு சொல்லுவான்.
அதான் சைத்தானுடைய வேலை. அப்ப நம்ம தூங்க எப்படி தூங்குற நம்ம பாருங்க, இப்பதானே மூணு மணி, மூணே காலுக்கு எழும்போன்னு தூங்கும், மூணரையா போயிட்டு மூணரையா பார்த்துட்டு ரைட் இப்பதானே மூணரை, மூணு நாற்பத்தஞ்சு எழுப்போம், தூங்கி தூங்கியே என்ன செஞ்சிடும், எங்களுடைய இபாதத் எல்லாமே அடிபட்டு. இப்படித்தான் ஷைத்தான் என்ன செய்வான், வழிகெடுப்பான். அப்படித்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வழிகெடுத்தான். நீங்கள் பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவர்க்கத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை வைத்த போது இந்த மரத்தை பார்த்து தின்னாதே அப்பா என்று ஏவிய போது ஷைத்தான் அப்பதான் வாரான். எப்படி வந்தான் தெரியுமா? நல்லதைத்தான் போட்டான் ஷைத்தான். ஆதமே, இந்த கனியை ஏன் சாப்பிடக்கூடாது ரப்பு சொன்னான் தெரியுமா? ஏன் தெரியுமா? நீங்க சாப்பிட்டீங்கன்னா இந்த சுவர்க்கத்திலேயே நீடோடி காலம் இருப்பீங்க இருப்பீங்க. நான் இருப்பேன் நான் சுவர்க்கத்துல. அப்ப மனசு மாறுது, பாவத்துக்கு போறார். அப்ப இல்ல, சைத்தானுக்கு வழிபடக்கூடாது, நம்ம திருந்திடணும் அப்படின்னு உணர்வு பெறார். சைத்தான் கேட்கல, விட்டுட்டு போயிட்டான். திரும்ப சைத்தான் அவன் போராட்டம் முடிவடைகிறது கிடையாது தெரியுமா? திரும்ப வாரான் சைத்தான் வந்து, ஆதமே ஏன் தெரியுமா அல்லாஹ் இந்த கனியை சாப்பிடு, இந்த மரத்துக்கு நெருங்க வேணாம்னு சொல்லி இருக்கிறான். நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், உங்களுக்கு என்ன ஒரு பதவி உயர்வு கிடைச்சிரும். என்ன பதவி உயர்வு? நீங்க மனிதனாக இருந்து புனிதனாக மாறிடுவீங்க, மலக்காக மாறிடுவீங்க. அப்ப எப்படி யோசிக்கணும் நம்ம? மலக்கா மாறினா எவ்வளவு நல்லம், எந்த நேரமும் சுஜூதுல இருக்கலாமே, எந்த நேரமும் ருக்குல இருக்கலாமே, அல்லாஹ்வே வணங்கலாமே, உலகத்தில் பாவமே செய்யாம இந்த உலகத்தில் இருக்கலாமே. அப்ப சாப்பிட வேண்டியதுதான், அப்ப சாப்பிட வேண்டியதுதான். அப்பதான் என்ன செ- அப்பயும் கேட்கல அவரு. அப்பதான் ஷைத்தான் வந்து வல்லாஹி என்ன படைத்த கடவுளின் மீது ஆணையாக சொல்கிறேன், ஃபவகஸா, சைத்தான் சத்தியமிட்டான், அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், ஆதமே நீங்கள் சாப்பிட்டால் சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பீர்கள். ஆதமே என்னை படைத்த உன்னை படைத்த கடவுளின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டால் மனிதனில் இருந்து புனிதனாக மலக்காக நீங்கள் மாறுவீர்கள். அதுதான் நோக்கமே தவிர வேறு ஒன்றுமல்ல. அல்லாஹ்வுல தான் சைத்தான் சத்தியம் பண்ண நினைச்சானே, சைத்தான் சத்தியம் பண்ண அல்லாஹ்வுல தான். அப்பதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட துவங்கினார். அப்பதான் உலகத்துக்கு என்ன செய்தார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூக்கி எறிந்தார். அருமைக்குரிய இஸ்லாமிய இந்த பேராசை என்று சொல்லுகின்ற ஒரு குணம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர் திருந்தவே முடியாது.